Rj Ananthiக்கு Soundharya மேலே அப்படி என்ன தான் காண்டு என்ன தான் வன்மம் அப்படின்னு சொல்லி தரல. ரெண்டு இன்டர்வியூ கொடுத்துருக்கு வெளியே வந்து. ரெண்டு இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா Soundharyaவுக்கு வந்து பிஆர் டீம் இருக்குது, பிஆர் ஆக்டிவிட்டி Soundharyaவுக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி Soundharya மேலே வன்மத்தை முழுவதுமாக வந்து கொட்டி வச்சுருக்காங்க. ஒரு இன்டர்வியூவில் வந்து நெறியாளர் கேட்குறாப்புல, இந்த மாதிரி க்யூட் Soundharya பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஆளுமே வன்மத்தை தான் கொட்டுறான்னு வைங்களேன். அதுக்கு இது சொல்லுது, இந்த மாதிரி Soundharyaவுக்கு வந்து நிறையா பிஆர் வந்து இருக்கிறாங்க, அதனால் நான் அது Soundharya பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. சொல்லிவிட்டு இந்த மாதிரி நான் வந்து Soundharya வந்து உள்ளே இருக்கும்போது ஒரு பிளேயராக வந்து பார்த்தேன், ஒரு காம்படிட்டராக பார்த்தேன். ஆனால் வெளியே வந்து இந்த பிஆர் ஆக்டிவிட்டிலாம் பார்த்தோன்னே Soundharya வந்து ஒரு பிளேயராக கூட நான் வந்து மதிக்கலை, அவங்களையெல்லாம் பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. இது எப்படி இருக்குது பாருங்கள் மக்களே. இது என்னென்னா அப்பட்டமாக வந்து இது வந்து இந்த வீட்டில் எந்த கேமுமே விளாட்ல, அதான் அதை ஒரு விஷயம். இது வந்து நம்ம அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்து பேசினோமே எதுவுமே போடலையே, ஆனால் Soundharya மட்டும் இவ்வளோ தூரம் பாப்புலராக இருக்கே அப்படிங்கிற அந்த ஒரு வன்மம் அப்படியே அப்பட்டமாக தெரியுது. இன்னும் இந்த விஜய் டிவியில் வந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி எடுப்பாங்கல்ல, ஒரு காமெடி ஷோ மாதிரி, அதில் என்ன சொல்லுது அப்படின்னா Soundharya வந்து ஒன்லி டீசர் டெய்லர் மட்டும்தான் Soundharyaட்ட வரும், ஆனால் படம் வந்து வராது, நாள் முழுக்க அந்த டீசர் டெய்லர் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த இப்படி ஒரு முடியை வச்சு இப்படி ஒரு டீசர் அப்படின்னோடனே உடனே அந்த பேய் குழந்தை அது வந்து இப்படி இப்படி இந்த டீசர் ட்ரெய்லர் தான் வந்து வந்துக்கிட்டே இருக்கும், படம் வரவே வராது. நம்ம ஒரு அரை மணி நேரம் வந்து பேசியிருப்போம், அது வராது, அவங்க வந்து வாக்கே அப்படின்னு இருப்பாங்க, அது மட்டும்தான் வரும் அப்படிங்கிற மாதிரி அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா Soundharya வந்து கொஞ்சம் டம்ப் பண்ணி பேசிட்டு தான் பெரிய ஏதோ பெரிய பிளேயரு, நம்ம தான் அந்த வீட்டை ஏதோ கழட்டி தள்ளிட்டோம், நம்ம அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுனதெல்லாம் வரல, ஆனால் Soundharya பண்ண ஒரு சில விஷயங்கள்லாம் வெளியே வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு என்னென்னா அந்த பொறாமை வன்மம் அந்த புத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்க ஒரு ஆள் வந்து ஆர்ஜே ஆனந்தின்னு தெரியுது. இந்த ஆர்ஜே ஆனந்திக்கு எப்படி வந்து அது இருக்கவே தெரிஞ்சு Soundharya குரலில் பேசவும் தான் அப்படி வந்து இது இப்போ வெளியே இப்போ நம்ம திட்டுறது ஒன்றும் டக்கு திட்டுனா திட்டிடலாம், என்ன பெண்கள் ஆகிட்டாங்க. இதே வந்து அருணாக இருந்தானோ மற்ற எவனாக இருந்தாலும் muthukumaran யாராக இருந்தால் கூட திட்டிடலாம், பெண்ணாக இருந்தால் என்ன அது வந்து கிளாரிஃபிகேஷன் மட்டும் கொடுத்துடலாம். இதுக்கு வந்து நான் பியூர் வன்மம் பொறாமை சவுண்டு மேலே, அதனால தான் உட்காந்து கதறுது அப்படிங்கிறதா இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.